ஹாய் மக்களே, welcome to the third reports. இன்னைக்கு நம்ம மகா கும்பமேளான்ற ஒரு பெரிய திருவிழாவை பத்தி தான் பார்க்க போறோம். இப்ப விமர்சையா நடந்துட்டு இருக்கிற இந்த விழாவை பத்தியும் அதோட சிறப்பு என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த maha kumbh mela 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் நடக்கும். அதுவும் 4 இடத்துல மட்டும்தான் நடக்குது. அந்த இடங்கள் தான் பிரயாக், ஹரித்வார், உஜ்ஜைன், நாசிக். இந்த கும்பமேளால கோடிக்கணக்கான மக்கள் இங்க வந்து கடவுளை தரிசனம் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற புனித நதியில ஸ்நானம் பண்ணி கடவுளை வழிபடுறது இங்க ரொம்பவே விசேஷம். இந்த புனித நதியில குளிக்கிறதுனால நம்ம பாவம் எல்லாமே அழிஞ்சிடும் அப்படின்னு சொல்லப்படுது. எல்லா கோயில்லையும் வருஷா வருஷம் ஏதாவது ஒரு விசேஷம் நடந்துகிட்டே இருக்கும். ஆனா இந்த கும்பமேளா மட்டும் ஏன் 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வருதுன்னு உங்களுக்கு தெரியுமா? நம்ம சோலார் சிஸ்டம்ல இருக்கிற ஜூபிட்டர் பிளானட்டை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது நம்ம சூரியனை சுத்தி வர்றதுக்கு 12 வருஷம் ஆகுமா. இந்த டைம் தான் மக்கள் எல்லாரும் கும்பமேளாவா கொண்டாடுறாங்க. இந்த கும்பமேளாக்கு பின்னாடி ஒரு பெரிய கதையே இருக்கு. பாற்கடலை கடையும் போது நிறைய விஷயங்கள் வெளியில வந்தது. அதுல அமிர்தமும் ஒண்ணு. அமிர்தம் எங்களுக்கு தான் வேணும்னு தேவர்களும் அசுரர்களும் அமிர்த கலசத்துக்கு சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அப்படி அவங்க ரெண்டு பேரும் சண்டை போடும்போது அந்த அமிர்த கலசம்ல இருந்து ஒரு 4 சொட்டு அமிர்தம் நம்ம பூமியில விழுந்துருச்சு. அந்த இடங்கள் தான் பிரயாக், ஹரித்வார், உஜ்ஜைன், அதுக்கப்புறம் நாசிக். அதனாலேயே இந்த இடங்கள் ரொம்ப புனிதமானதா கருதப்பட்டு இங்க மகா கும்பமேளாவை கொண்டாடுறாங்க. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, இந்த பாற்கடல்ல இருந்து அமிர்தம் எடுக்கும் போது ஜூபிட்டர் கும்பராசிக்குள்ள நுழையிறதும் அதுக்கப்புறமா சூரியன் மகர ராசியை சந்திக்கிற அந்த நேரத்துல தான் அமிர்தம் வெளிவந்திருக்கும். இந்த காஸ்மிக் கண்டிஷன் தான் ஜூபிட்டர் சூரியனை சுத்தி ஒரு ரவுண்டு வந்ததுக்கு அப்புறம் நடக்கும். இதையும் ஒரு காரணமா சொல்லலாம். maha kumbh mela கிட்டத்தட்ட 45 நாள்ல இருந்து 48 நாள் வரையும் நடக்கும். ஸோ இந்த வருஷம் பாத்தீங்கன்னா ஜனவரி 13ஆம் தேதி ஆரம்பிச்ச maha kumbh mela அடுத்த மாசம் பிப்ரவரி 26ஆம் தேதி தான் முடியுது. இந்த maha kumbh mela பிரயாக், ஹரித்வார்ல மட்டும்தான் நடக்கும். நாசிக்லையும் உஜ்ஜைன்லையும் நடக்கிறத கும்பமேளா இல்லைன்னா அர்த்த கும்பமேளா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் இங்க இந்த maha kumbh mela நடக்காதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த காஸ்மிக் கண்டிஷன் ஒண்ணு சொன்னல, அது இந்த இடத்துக்கு பொருந்தாதான். பிரயாக்ல பாத்தீங்கன்னா திரிவேணி சங்கமம்ன்ற இடத்துலதான் இந்த maha kumbh mela நடக்கும். இந்த திரிவேணி சங்கமம்ன்றது கங்கா, யமுனா, சரஸ்வதி நதிகள் சந்திக்கிற இடத்தை தான் இப்படி திரிவேணி சங்கமம்னு கூப்பிடுறாங்க. ஹரித்வார்ல கங்கா நதிக்கரையில தான் கும்பமேளா நடக்கும். இத தேவர்கள் இருக்கிற இடத்தோட வாயில் அப்படின்னு சொல்றாங்க. உஜ்ஜைன்ல ஷிப்ரா நதிக்கரையில தான் கும்பமேளா நடக்கும். சிவனுக்கும் மகாகாலன்னு சொல்லப்படுற கடவுள்களோட சம்மந்தப்பட்டு பேசுறாங்க. நாசிக்ல நடக்கிற கும்பமேளா கோதாவரி நதிக்கரையில நடக்குது. ராமர் வனவாசத்தோட இத சம்மந்தப்படுத்தி பேசுறாங்க. இங்க இந்தந்த நாட்கள்ல புனித நீராடுதல் பண்ணணும்னு சொல்றாங்க. அது என்னது, அதோட முக்கியத்துவம் என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
முதல்ல பௌஷ பௌர்ணமி ஸ்நானம். இது இந்த மாசத்துல 13ஆம் தேதி பண்ணுவாங்க. பாவம் எல்லாம் நீங்கி ஆன்மீக வளர்ச்சி ஏற்படும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அன்னைக்குதான் மகா கும்பமேளாவோட முதல் நாள். ரெண்டாவது மகர சங்கராந்தி ஸ்நானம். இது பொங்கல் திருநாளான 17ஆம் தேதி நடந்தது. அன்னைக்கு நீராடுறதுனால சூரியனோட அருளும் அதோட அதிர்ஷ்டமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மூணாவது மௌனி அமாவாசை ஸ்நானம். இது ஜனவரி 29ஆம் தேதி நடக்கும். இதை புனிதமான நாளுன்னு சொல்றாங்க. மௌனமா இருந்து இந்த நாளுல நீராடுறதப்போ நம்மோட ஆன்மா தூய்மைப்படும்னு நம்பப்படுது. நாலாவது வசந்த பஞ்சமி ஸ்நானம். இது பிப்ரவரி 4ஆம் தேதி நடக்குது. வசந்த காலத்தோட ஆரம்பத்தை குறிக்கிற பஞ்சமி நாளன்னைக்கு நீராடுறதுனால புத்துணர்ச்சி, வளர்ச்சி எல்லாம் கிடைக்கும்னு சொல்லப்படுது. அஞ்சாவது மாஹி பௌர்ணமி ஸ்நானம். இது பிப்ரவரி 17ஆம் தேதி நடக்கும். மாசி மாச பௌர்ணமி அன்னைக்கு தானம் செய்யறதுக்கு புனிதமான நாளா கருதப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த நாள் அன்னைக்கு நீராடுறதுனால மோட்சம் கிடைக்கும்னு சொல்றாங்க. ஆறாவது தான் மகா சிவராத்திரி ஸ்நானம். இதுதான் கடைசி ஸ்நானம். அது மட்டும் இல்லாம மகா கும்பமேளாவோட கடைசி நாளும் இதுதான். இந்த நாள் அன்னைக்கு நீராடுறதுனால ஆன்மீக சுத்தி அடைஞ்ச சிவபெருமானோட அருள் கிடைக்கும்னு சொல்லப்படுது. மொத்தத்துல இங்க இருக்கிற நதியில இந்த விழா நடக்கும்போது நீராடுறதுனால நம்மோட ஆன்மா சுத்தம் அடைஞ்சு எந்த பாவமா இருந்தாலும் அதெல்லாம் அழிஞ்சு மோட்சம் அடைவாங்கன்றது தான் ஐதீகம். இந்த விழால நிறைய ஃபாரினர்ஸ் கலந்துக்கிறதுனால ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாவும் மாறிடுது. அது மட்டும் கிடையாது, யுனெஸ்கோ இன்டான்ஜிபிள் கல்ச்சுரல் ஹெரிட்டேஜ்னு இந்த கும்பமேளா விழாக்கு அங்கீகாரமும் கொடுத்திருக்காங்க. 2013ல பிரயாக்ல நடந்த மகா கும்பமேளால 120 மில்லியன் மக்கள் வந்திருக்காங்கன்னு ரெக்கார்ட் ஆயிருக்கு. அந்த அளவுக்கு கோடிகளையும் தாண்டி மக்கள் இங்க வந்து கடவுளை தரிசனம் பண்ணிட்டு போறாங்க. இங்க இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, நிறைய அகோரிகள் இந்த விழாக்கு வந்திருப்பாங்க. இவங்கெல்லாம் சிவன் மேல அதீத பக்தியோட சராசரி வாழ்க்கையில இருக்கிற எல்லாத்தையும் திறந்து ஆன்மீகத்துல முழுசா தன்னை ஈடுபட்டு இருப்பாங்க. இவங்களை கும்பமேளால கூட்டம் கூட்டமா நம்மால பார்க்க முடியும். இந்த விழா நடக்கும்போது பஜனை, யாகம், பூஜைன்னு எப்பவுமே ஜே ஜே ஜேன்னு தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம அன்னதானமும் நடந்துகிட்டே இருக்கும். இவ்வளோ கூட்டம் இங்க வரதுனால சென்ட்ரல் கவர்மெண்ட் அக்காமடேஷன்னு எல்லா பேசிக் ஃபெசிலிட்டிஸும் இருக்கிற மாதிரி ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க. இந்த வாட்டி பிரயாகுக்கு பக்கத்துல 4000 ஹெக்டேர் ஏரியால டென்ட் போட்டு ரெடி பண்ணி வச்சிருக்காங்களாம். அது மட்டும் கிடையாது, ஒரு சில காட்டேஜையும் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. அதுவும் ஒரு நாளைக்கு 50,000 ரூபாயில இருந்து 1,00,000 வரைக்கும் இருக்கும்னு சொல்லப்படுது. வர்ச்சுவலா தரிசனம் பண்றதுக்கு ஏற்பாடும் பண்ணியிருக்காங்க. 1,50,000 டாய்லெட் வசதியோட போலீஸ், மெடிக்கல் ஃபெசிலிட்டி, சாப்பாடு வசதின்னு எல்லாமே பக்காவா பண்ணி வச்சிருக்காங்க.
மகா கும்பமேளான்றது இந்தியாவில் நடக்கிற ஒரு திருவிழா மட்டும் கிடையாது. அது நம்ம நாட்டோட கலாச்சாரம், நம்ம ஆன்மீகத்துல வச்சிருக்கிற நம்பிக்கையை பத்தி சொல்றதா தான் இந்த விழா அமைஞ்சிருக்கு. கோடிக்கணக்கான மக்களோட நம்பிக்கை, ஜாதி மதம்னு எதுவுமே பார்க்காம எல்லாரையும் ஒன்னா சேர்க்கறது தான் இந்த கோயில் திருவிழா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.